இது திருச்சியில நடக்கிற கருத்தரங்கம். 1930ல உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. திருச்சியிலிருந்து வேதாரண்யத்துக்கு நடைபயணம் ஐயா ராஜகோபாலாச்சாரியார் தலைமையில நடக்குது. அப்போ அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் மிக கொடிய முறையில துன்புறுத்துறாங்க. அதெல்லாம் பார்த்த ஒரு நாவிதர், முடித்திருத்தும் நபர், அவர் பேரு வந்து வைரப்பன்னு பேரு. அவர் பார்க்கிறாரு, இந்த மக்கள் உப்பு காய்ச்சதுக்கு தானே போராட்டம் பண்றாங்க, உப்பை கூட காய்ச்ச கூடாதா, இந்த வெள்ளக்கார போலீஸ் ஏன் நம்மளை எப்படி தொந்தரவு பண்றான், வெள்ளக்காரன் தான் ஆனா போடுறான் அப்படின்னு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நம்ம போராட்டக்காரர்கள் மேல வந்து நிறைய அடியை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த வைரப்பன் என்கின்ற முடித்திருத்தும் நபர், இனிமேல் நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் சவரம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். ஆனா காவல்துறை அதிகாரிகளுக்கு சவரம் செய்யணும். அதுல ஒரு காவல்துறை அதிகாரி மாறு வேடத்துல வந்து ஐயா வைரப்பன் கிட்ட சவரம் செய்யறதுக்கு வர்றாங்க. வைரப்பன் அவர்களும் பாதி முடிய வந்து சவரம் செஞ்சிட்டாங்க, மீதி முடி அப்படியே இருக்கு. ஒரு பக்கம் ஒரு பாதி முகத்துல அப்படியே முடி இருக்கு. அப்பா வைரப்பன் அவர்களுடைய நண்பர் வந்து சொல்றாரு, என்ன வைரப்பா, இந்த மாதிரி உப்பு சத்தியாகிரகத்துல போராட்டம் பண்ண போராளிகள் மேல காவல்துறை அதிகாரிகள் அடக்குமுறை ஏவுனாங்க, அதனால நீ காவல்துறைகளுக்கு சவரம் செய்ய மாட்டேன்னு சொன்னியே, இந்த இப்போ இந்த காவல்துறை அதிகாரிக்கு சவரம் செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு உடனே ஆயுதத்தை கீழே போட்டாரு. ஆயுதத்தை கீழே போட்டோடனே காவல்துறை அதிகாரி எவ்வளவோ மிரட்டி பாக்குறாரு, கெஞ்சி பாக்குறாரு, கொஞ்சி பாக்குறாரு. ஐயா, இது என்னோட நிலைப்பாடு, நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு சவரம் செய்ய மாட்டேன்னு. சண்டை நீதிமன்றத்துக்கு போகுது. இவர் வழக்கு போட்டு பொய் வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு போறாரு. அப்ப நீதிபதியும் கெஞ்சி கேட்கிறாரு, ஏன்பா அரை மீசையோட வச்சிருக்கிறியே, அரைப்பாதி முகத்தோட வச்சிருக்கிறியே, நீ ஏதாவது சவரம் செய்ய அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. வைரப்பன் தன்னுடைய சேவிங் சட்டை எல்லாம் நீதிபதி முன்னாடி வச்சு, ஐயா சாமி நான் செய்ய மாட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க இவருக்கு சவரம் செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லி விடுறாரு. நீதிபதிக்கு ரொம்ப கோபமாயிருது. வைரப்பனுக்கு 6 மாத சிறை தண்டனை வந்து கொடுக்குறாப்ல. இந்த கதைய அங்க வேதரத்னம் பிள்ளை அப்படிங்கிறவர் தான் அந்த உப்பு சத்தியாகிரகத்தை முன்னெடுக்கிறாரு. அவர் சாத்தான்குளம் கூட்டத்துல போய் பேசுறாரு, அவருக்கு 6 மாத சிறை தண்டனை. இது எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளவு முக்கியமான ஒரு போராட்டம், விடுதலை போராட்ட வரலாற்றுல அப்போ இருந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா சுப்ராயன் அவர்கள் இந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறாங்க, இந்த நடைபயணத்தை துவங்கி வைக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்தியா முழுக்க 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து சிறை செல்றாங்க. அப்படியெல்லாம் இருந்தும் கூட இந்த உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்துல சந்தர்ப்பவாத ஈவேரா, எல்லாரும் சொன்னாங்க சாதி வெறி ஈவேரா தாங்க நல்லா இருக்கு, சந்தர்ப்பவாத ஈவேரா கொஞ்சம் கம்மியா இருக்கு, சாதி வெறி ஈவேரா குண்டூசி மாதிரி, சந்தர்ப்பவாத ஈவேரா நல்லா கடப்பாறை மாதிரி.
எதுக்கு சொல்றேன்னு பாருங்க, இந்தியாவே போராட்டம் பண்ணுது, இவர் மட்டும் என்ன சொல்றாரு? நீ உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணி என்ன பண்ண போற? தெருவங்கு உப்பு குவிஞ்சு கிடக்கட்டும் மலையாட்டம், உனக்கு அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வெள்ளைக்காரன் உனக்கு விடுதலை கொடுத்தாலும், இந்த இங்கிலாந்து சாம்ராஜ்யமே இந்தியாக்காரனுக்கு வந்தாலும் இதனால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இப்படி விடுதலை போராட்டத்திற்காக ஒட்டுமொத்த மக்களும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அதற்கு எதிர் நிலைப்பாட்டில் இருந்தவர் தான் ஈவே ராமசாமி அவர்கள்.